கவிஞர் சினேகன் அவர்களுடைய தந்தை இன்று காலமாக இருக்க செய்தியை சினேகன் அவர்கள் பகிர்ந்திருக்காரு. பலருமே இப்போ அவருக்கு ஆறுதலையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தமிழ் திரைப்பட பாடலாசிரியர் மட்டுமில்லாம கவிஞர் சினேகன் அவர்கள் இப்போ அவருடைய தொழிலையும் ஈடுபட்டு இருக்காரு. தன்னுடைய மனைவியோட ஹெர்பல் ஹேர் ஆயிலுடைய பிசினஸையும் சேர்த்து. அவருடைய தந்தை சிவசங்கர் வயது 102 இன்னைக்கு அதிகாலை 4:30 மணி அளவுல காலமாக இருக்கிறதாகவும் இது குறித்து சினேகன் வெளியிட்ட பதிவுல என்னுடைய தந்தையார் அதிகாலை காலமாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு துயர செய்தியை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நாளைக்கு காலையில 11 மணிக்கு தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்கரியப்பட்டியில இறுதி சடங்கு நடைபெறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. சமீபத்துல தான் அவரு தன்னுடைய குழந்தைங்களை அவரோட சொந்த கிராமத்துக்கு அழைச்சிட்டு போய் எடுத்துக்கிட்ட வீடியோஸ், பிக்சர்ஸ் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல வைரலானது. கோவிலுக்கு போன வீடியோ, தன்னோட தந்தை கூட அவங்களோட மகள்கள் விளையாண்ட வீடியோ எல்லாமே சோசியல் மீடியால வைரலான நிலையில இப்போ அவருடைய தந்தை இறந்த செய்தி பலருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வயது மூப்பு காரணமா உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னும் செய்திகள் வெளிவந்திருக்கு.